Hello all, this is R Tharaninthiran. என்ன அப்படின்னா, நீங்கள் சாதாரணமாக ரோட்டில் போயிட்டுருக்கும்போது உங்களோட பாடி பார்ட்ஸ் எதையுமே அசைக்க முடியாமல் ஒரு வித ஜெர்க்கோட பல மணி நேரமாக ஒரே இடத்துல நீங்கள் நின்றுட்டுருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு கண்டிஷனை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? இல்லை இல்லை. பட் யூஎஸில் Philadelphia அப்படிங்கிற சிட்டியில் Kensingtonங்கிற பிளேஸில் இது வந்து நடந்துட்டுருக்கு. ரோட்டில் போயிட்டுருக்கிற சாதாரணமான மக்கள் திடீர்னு என்ன ஆவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி உடம்புல ஒரு வித ஜெர்க்கோட அசைய முடியாமல் அங்கங்கே அப்படியே சில மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அதுவும் எந்த பொசிஷனில் போயிட்டு இருந்தாங்களோ அதே பொசிஷனில் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இது இன்னமும் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூஎஸ்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அனிமல்ஸ்க்கு மட்டுமே கொடுக்கக்கூடிய சில Drugs, Xylazine, fentenyl, tranq அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த Drugs, இது வந்து மசில் ரிலாக்ஸன்ட்டாவோ இல்லை பெயின் கில்லர்ஸாவோ அனிமல்ஸ்க்கு கொடுப்பாங்க. பட் இது வந்து ரொம்ப சீப்லி அவைலபிளாக இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய அந்த புவர் கிளாஸ் பீப்புளும் வாங்கி என்ன பண்ணிடுறாங்க, ரொம்ப ஈஸியாக இன்ஜெக்ட் பண்ணிக்கிறாங்க இந்த ட்ரக்ஸை. அதனால ஒரு ஜாம்பி லைக் ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க. Drugs எடுக்கும்போது என்ன பொசிஷனில் இருந்தாங்களோ அப்படி அப்படியே அதே பொசிஷனில் பல மணி நேரம் இருப்பாங்க. அவங்கள பார்க்குறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, நான் வந்து கான்ஷியஸ்னஸ்க்கு வந்து முழிச்சு பார்க்கும்போது ஹீட்டரில் என்னோட மண்டை இருந்தது, நான் அதுலேருந்து பயங்கரமாக என் தலை வந்து வூண்டாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமாக பயங்கரமாக அஃபெக்ட் ஆகிருக்காங்க. இதனால் என்றைக்கும் அம்மா அப்பா ஃபேமிலின்னு சொந்தத்தோட ஜாலியாக இருந்தவங்க இன்னைக்கு இந்த ட்ரக்ஸ்னால ஹோம்லெஸ் பர்சன்ஸாக ஆர்ஃபன்ஸாக நடு ரோட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கேன், என்னோட ஐடென்டிட்டி என்ன, நான் எங்கேருந்து வரேனே தெரியாமல் நடு ரோட்டில் சுற்றிட்டு இருக்காங்க. இது கண்டினியூஸாக அவங்க எடுக்க எடுக்க நாளடைவில் அவங்களோட பாடி வந்து அப்படியே உயிரோடு இருக்கும்போதே அழுக ஆரம்பிக்கும். பாடியில் நிறையா ஓட்டைங்கள்லாம் வரும். இதனால தான் இதை வந்து ஜாம்பி drug அப்படின்னு சொல்லி நேம் சேஞ்சே பண்ணியிருக்காங்க. இது டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே உள்ள கதை தானங்க, இன்னமும் ஏன் அதை சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா, டூ இயர்ஸ்க்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆச்சு. இது நாங்கள் எல்லாத்தையும் பேன் பண்ணிட்டோம், இப்போ எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு நியூஸ் கொடுத்தாங்க யூஎஸ்ல இருந்து. பட் இன்னும் எதுவுமே இங்கே ஸ்டாப் ஆகலை, அவங்களால எதையும் சரி பண்ணவும் முடியல. ஸோ இதை இன்னும் போயிட்டு தான் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.